நல்லா நல்லா இருக்கா உனக்கு நல்லா இருக்கா, என்னென்னமோ சொல்லுறோம், எதை எதையோ நம்புறோம், நல்லா இருக்கா உனக்கு நல்லா இருக்கா.
ஆஹா, அபாரம், அற்புதம், அடடா எம்மா, நீங்க இந்த வயசுல இந்த ஆட்டம் ஆடுறீங்களே, இன்னும் போக போக என்ன ஆட்டம் ஆடுவீங்க.
கண்ணம்மா கம்முனு கடை.
நான் தான்மா. சரிங்கம்மா. ரம்மங்களே, அவங்கெல்லாம் இருந்தா உங்ககிட்ட.
இது சினிமா பாட்டு இல்ல கண்ணம்மா.
அதானே பார்த்தேன்.
எங்க கல்லூரி ஆண்டு விழால நான் பாடுறதுக்காக புதுசா எழுதின பாட்டு எப்படி இருக்கு?
நல்லா நல்லா ஏ ஏ நல்லா.
கடை. வேலை நேரத்துல இங்க என்னையா பேச்சு?
பேச்சு இல்லைங்கய்யா, பாட்டு.
பாட்டா?
பாட்டு இல்லைங்கய்யா, ஆட்டம்.
கண்ணம்மா கம்முனு கடை.
நான் தாங்கய்யா.
என்ன பாட்டும் ஆட்டம்னு?
ஒண்ணும் இல்லைங்கய்யா, மல்லிகாமா.
கண்ணம்மா.
நான் தான்மா.
கண்ணம்மா கம்முனு கடை.
நான் தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்ன மல்லிகாமா பாடிக்கிட்டே ஆடுனாங்க பாருங்க.
பாடிக்கிட்டே ஆடுனாங்களா?
அஹ், பாடிக்கிட்டே ஆடுனாங்க பாருங்க. ஒரு நல்லா நல்லா.
கண்ணம்மா கம்முனு கடை.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது. எதிரிய கொல்லு இமயத்தை வெல்லு.
திரும்பி வா, உன் வயது தெரிந்தது மாறி போகாதே. வருவதை நீ எதிர்கொண்டு பார்த்திடு, கோழையாகாதே. உன்னில் அர்த்தம் ஜெயிக்கட்டும். தப்பேதும் இல்லை, நீ அப்பனுக்கும் பிள்ளை. எதிர்த்து நீ எதிரியே இல்லை. நம்பிக்கை கொள், தடைகளே இல்லை. நிமிடமே நொடிகளே.
தோட்டுக்கடை ஓரத்திலே தோடு ஒண்ணாங்க, தோடு ரெண்டாங்க, தோடு மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. ஏ பூவு கடை ஓரத்திலே பூவு ஒண்ணாங்க, பூவு ரெண்டாங்க, பூவு மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. ஏ கீழக்கடை ஓரத்திலே கீழ ஒண்ணாங்க, கீழ ரெண்டாங்க, கீழ.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.